வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்களின் அன்பு ட்ரெயினர், விசுவாசமான ஒரு விசுவாசி பாரதிகுமார், ஃப்ரெண்ட்லி ட்ரெயினர். நமது யூடியூப் சேனல் பேர் world peace yoga, YOGAM BRAMMAM. நாம் தான் அனைத்தையும் படைக்கிறோம், நாமே அதை அனுபவிக்கிறோம் என்பதை மையமாக வைத்து நம்ம இந்த பயிற்சியை செய்கிறோம், இந்த யோகா முறையை செய்கிறோம். நம்ம ஃபாலோ பண்ணுறது ஹத யோகா. உடல் எடை குறைவதற்கு நீங்கள் தாராளமாக இந்த சேனலை ஃபாலோ பண்ணலாம். இல்லை அதில் உள்ள லிங்க்கில் நீங்கள் நம்பர்ஸு ஃபாலோ கேட்டு நீங்கள் யோகா ஆன்லைன் பயிற்சியிலையும் சேர்ந்துக்கிடலாம். நான் அடுத்த ஒரு வீடியோவில் கண் பயிற்சி, ஒன்லி கண்ணுக்காக. இப்போது குழந்தைகள் வந்து டிஜிட்டல் நிறைய பார்க்குறதுனால அவங்களுடைய பார்வை பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. இது பேரண்ட்ஸுக்கும் சரி அவங்களுக்கும் ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. அதனால் தயவுகூர்ந்து இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. இதை நீங்கள் நன்றாக கேட்டு இதுக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த பதிவை நீங்கள் பார்த்து பயன்பெற வேண்டும். என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணணும், என்ன மாதிரியான உணவு, உணவு வந்து செப்பரேட்டாக நம்ம போட்டுக்கலாம். என்ன மாதிரி மூலிகைகள் சாப்பிடணும், இது ஸ்பெசிஃபிக்காக சொல்லிடலாம். இதெல்லாமே அதில் நம்ம தெரியப்படுத்தியிருக்கிறோம். மிக விரைவில் அந்த கண் பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சி தேவைப்படுது எல்லாருக்கும். நாமும் பயிற்சி பண்ணணும். தயவுசெய்து எல்லாரும் இதை பார்த்து நீங்கள் அடுத்த வீடியோ மிக விரைவில் வந்துடும். அதை நீங்கள் பார்த்து செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்காக இல்லை, இது பயிற்சியை செய்து பார்க்க வேண்டும், இந்த பயிற்சி முறையை செய்து பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட் நான் தான் வைக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? இல்லை ஸ்பெசிஃபிக்காக வேணும்னு நம்ம சொல்கிறவங்க நீங்கள் தாராளமாக என்னுடைய கான்டாக்டில் வந்துட்டு நீங்கள் அந்த நம்பர் நான் கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த குரூப்பில் நான் உங்களை சப்போஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன்னா நான் அதுக்கு உண்டான ப்ரொசீஜர்ஸ் சொல்கிறேன். அவங்க மூலமாக நீங்கள் தாராளமாக சேர்ந்து அந்த பயிற்சியை பலன் பெறலாம். அது வகுப்பு நேரங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இந்த பயிற்சியை நாம் செய்து நம்ம வாழ்வில் வெற்றி அடைவோம். உங்களுடைய அன்பு ஃப்ரெண்ட்லி ட்ரெயினர் பாரதிகுமார். என்றும் நாமும் நமது அன்பு குடும்பமும் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ எல்லாம் வல்ல இறையாற்றல் அருள் புரியட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மனித இனத்திற்கு செய்யக்கூடிய ஒரு சிறிய தொண்டாக நான் நினைக்கிறேன். வாழ்க வளமுடன்.